வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் எங்கட ஒரு முறையில் மீன் குழம்பு செய்ய போகிறேன். தாளிக்காமல் ஒன்று விதண்டாமல் மண் சட்டியில், அதுவும் அடுப்பில் வச்சு தான், வெளியாலே அடுப்பில் தான் வைக்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்து மீன் போடுவோம். முதல்ல தலையை பாருங்க, இந்த பெர்சன்ட் ஒரு தலை. ஐயோ, அதே சட்டிக்கு பத்துது இல்லை. மீன் இப்போ பாருங்க, மீன் முட்டை இதையும் போடுவோம். இவ்வளவு மீன் மீன் முட்டை போட்டாச்சு. இனி வந்து நாங்கள் கருவேப்பிலை, உள்ளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் அவ்வளோத்தையும் போடுவோம். போட்டுட்டு அதுக்கு பிறகு பழப்புளி பிணைஞ்சு விடுவோம். பழப்புளி விட்டுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் பால், கப்பி பால் முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால், அந்த தேங்காய் பாலை விட்டு மீன் அவியத்தான் வேணும். அவிஞ்சு வர அப்புறம் கொஞ்சம் முதல் பால் விட சரி. இப்போ அதுக்கு உப்பு போடுவோம். அப்புறம் பார்த்து போடலாம். இப்போ ஒரு அளவாக ஒரு குத்து மதிப்பில் போடுவோம். அதுக்கு பிறகு தூள் போடுவோம். இப்படி கறி வருதுன்னு பார்ப்போம் இருக்கும். இப்போ வெயில் வந்து வர தொடங்கினபடினால வெளியில் சமைக்க ஒரு ஆசை வருகிறபடியால் ஊர் மாதிரி செய்வோம்னு பார்த்தேன். மீன் வெடுக்கடிக்காமல் ஒரு சொட்டு மஞ்சத்தூளையும் போடும். மஞ்சத்தூளம் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் கிளறி விடுவோம். அவிஞ்சு வரத்தான் கொஞ்சம் முதல் பால் விடுவோம். இப்போ வழியால் அடுப்பை மூட்டிட்டு வாரேன். அதுக்கப்புறம் என்னன்ட்டு பார்ப்போம். இதுக்கு ஒரு சொட்டு எண்ணெயும் விடுவோம். ரொம்ப இதுதான் வெளியில் அடுப்பு. இப்போ வேறுங்கோ எங்களுடைய அடுப்பு எரிய ஸ்டார்ட் ஆகுது. இனி நாங்கள் கொண்டு வந்து குழம்ப வைக்க வேண்டியதுதான். குழம்பு கூட்டி வச்சிருக்கிற மீன் குழம்பு அதை கொண்டாந்து வைப்போம். அவிப்போம். இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போமோ. அவியட்டும். கொஞ்சம் புளி விடணும். புளி பத்தாதுன்றபடினால கொஞ்சம் புளி விடுவோம். சொட்டு உப்பும் பத்தாது, அப்போ கொஞ்சம் உப்பு போடுவோம். அதுக்கு பிறகு எடுத்து வச்ச முதல் பாலை விடுவோம். திறந்துடுவோம். நல்லா எண்ணெய் மீன் குழம்பு மீன் குழம்பை பாருங்கோ எப்படி அவியுதண்டு. இப்போ பாருங்கோ மீன் குழம்பு முடிஞ்சுது. இஞ்சே எப்படி இருக்கண்டு மீன் மீனை பாருங்க, மீன் தலையை பாருங்க. வாவ். இப்போ உப்பு புளி வாப்பு. உப்பு புளி எல்லாம் கணக்கு. நல்ல மீன் குழம்பு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.